ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இந்த பதிவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் கொண்டு வந்திருக்கு, என்ன நன்மை நடக்கும், என்ன கெடுபலன்கள் வந்திருக்கு, என்ன செஞ்சால் அந்த கெடு பலனில் இருந்து நீங்கள் விடுபட முடியும் அப்படிங்கிறதுமே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் வந்துட்டு இப்போ சிம்ம ராசியில் இருக்கவங்க ஃபஸ்ட்டு எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த ராசியில் இருக்கவங்க வாழ்க்கையை விட ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, அவங்களுடைய தோற்றம், ஆளுமை, இயல்பு, அவங்களுடைய தன்னம்பிக்கை என எதுலேயுமே நம்ம குறை சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு நியாயமாக நடக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்தா சிம்ம ராசிக்காரங்களாக தாங்க இருப்பாங்க. இவங்க வந்துட்டு எங்கே போனாலுமே மற்றவங்களோட கவனத்தை ஈர்க்காமல் இருக்கவே மாட்டாங்க. இவங்களது வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியுமே ரசித்து அனுபவித்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நபர்கள்னே சொல்லலாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. இவங்களுக்கு சங்கடமான தருணங்களை தாங்கிக் கொள்ளும் ஆற்றல் இயல்பாகவே கிடையவே கிடையாதுங்க. மேலும் வந்துட்டு தோல்வி என்கின்ற வார்த்தைக்கு அவங்களுக்கு அந்த ஒரு வார்த்தை வந்துட்டு அவங்களுக்கு ரொம்பவும் அந்நியானிய அநியாயமானதாகவே தோணுங்க. அவங்களால அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாதுங்க. அவங்களால முடியும் என்கிற வகையில் நம்பிக்கையில் எதை வேணாலும் செய்வாங்க. மற்றவங்க என்ன நினைப்பாங்க, என்ன சொல்லுவாங்க, அது எதுவுமே வந்துட்டு அவங்க நினச்சி கவலையே பட மாட்டாங்க. இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்திருக்கும் நாட்கள் எப்படிப்பட்ட நாட்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அதற்கு முன்னாடி சிம்மம் ராசிக்கு உகந்த கடவுள் யாருன்னு பார்த்தா சிவபெருமான் தாங்க. உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள், தொழிலில் ஏற்படும் அனைத்து தடைகளுமே, அது மட்டும் இல்லாமல் உங்களது வாழ்வில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுமே உங்களை விட்டு விலக நீங்கள் என்ன செய்யணும்னா சிவபெருமான் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. திருவண்ணாமலை சென்று கிரிவலம் பௌர்ணமியில் சென்றால் அந் அது ரொம்பவும் நல்ல பலன்களை தருங்க. அங்கே போக முடியாதவங்க கூட அருகில் இருக்கிற சிவன் ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வணங்கிட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்களா காரிய தடைகள் அனைத்துமே விலகி உங்களது வாழ்வில் வெற்றி அனைத்துமே உண்டாக்கி கொடுக்க சிவபெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயா போற்றி என மூன்று முறை மறக்காமல் பதிவிடவும் செய்யுங்க. நாங்களும் உங்களுக்காக சிவபெருமானிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். மேலும் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதம் என்ன சிறப்பான பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாங்க. எதையும் தாங்கும் இதயம் அப்படிங்கிறதுக்கு போலதாங்க இவங்க வந்துட்டு எதையுமே கண்டு கலங்காம எதிர்த்து நிற்கும் இயல்பு இவங்க கிட்ட, இந்த சிம்ம ராசிக்காரங்க கிட்ட இயல்பாகவே இந்த குணம் இருக்குங்க. இந்த மாதம் உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் தொழில் எல்லாம் எப் நல்லபடியாக இருந்தாலும் கூட பாதகமாக என்ன அமைஞ்சிருக்குன்னு பார்த்தலாம். என்னன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு விஷயம் செய்கிற போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக செய்யணுங்க எந்த ஒரு விஷயத்தையுமே. இல்லைன்னா வீண் மனக்கவலை உண்டாகும். ஆனால் வந்துட்டு மாத இறுதியில் மனக்கவலை அகலுங்க. எதிர்பார்த்த செலவுகள் ஏற்படும். முயற்சிகள் தடையை ஏற்படாதிருக்க நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுவது மிகவும் அவசியமாக இருக்குங்க. இடம் விட்டு வெளியில தங்கக்கூட நேரிடலாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். அந்த சமயங்களில் எதிலுமே திருப்தி இல்லாதது போல உங்களுக்கு இருக்குங்க இந்த மாதம். பெண்களுக்கு எல்லாமே முயற்சிகள் வந்துட்டு கொஞ்சம் சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆகுங்க. அதனால என்ன நடக்கும்னு பார்த்தா கொஞ்சம் மனக்கவலை உங்களுக்கு ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு செயலையுமே திட்டமிட்டு நிதானமாக செயலாற்றுவது கூடுதல் பலன் கொடுக்குங்க. எடுத்தமோ கவுத்தமோன்னு சொல்லிட்டு எந்த ஒரு வேலையுமே டக்குன்னு செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் யோசித்து நிதானமாக செஞ்சால் நல்ல பலன் இருக்குங்க. இப்படி ஏன் பலன்கள் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா உங்களுக்கு கிரக நிலைகள் என்ன எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா உங்களுக்கே ஓரளவு புரிஞ்சுக்கலாங்க. சிம்மம் ராசியில் உள்ள மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் கிரக நிலைகள் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேதுவும், கலசர ஸ்தானத்தில் சனி வக்கரத்திலையும், அஷ்டம ஸ்தானத்தில் ரகுவும், பாக்கிய ஸ்தானத்தில் சந்திரனும், செவ்வாய் தொழில் ஸ்தானத்துல குருவும், லாபஸ்தானத்துல சூரியன், சுக்கிரன், அயன சயன யோகஸ்தானத்துல புதன் என உங்களுக்கு கிரக நிலைகள் மாறி மாறி அமைஞ்சிருக்குங்க. இதன் மூலம் வந்துட்டு கிரக மாற்றங்களுமே உங்களுக்கு நடக்குங்க. இந்த கிரக மாற்றங்கள் நடக்கும்போது அதனோட பலன்களுமே மாறி மாறி கிடைக்குங்க. அதன் மூலம் தாங்க உங்களுக்கு நீங்கள் எந்த ஒரு செயல் செய்வதற்கு முன்னாடியுமே வந்துட்டு கொஞ்சம் கவனமாக செய்யணும். வீண் மனக்கவலை அகலுங்க. எதிர்பாராத செலவு ஏற்படுங்கிறதுனால நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. முயற்சிகளில் தடையை ஏற்படாதிருக்க திட்டமிட்டு செயலாற்றுவது ரொம்பவும் அவசியமானதாக இருக்குங்க. மேலும் வந்துட்டு எதிலும் திருப்தி இல்லாத நிலை காணப்படுங்கிறதுனால கவனம் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவும் அவசியங்க. பெண்களுக்கு எல்லாமே கொஞ்சம் சாதகமான பலன் கிடைக்க தாமதமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ வந்துட்டு உங்களது குடும்பத்துக்கு எப்படி இந்த கிரக நிலையின் மூலம் எப்படி குடும்ப பலன் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். குடும்பத்தில் கலகலப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் குறைந்து காணப்படுங்க. எதிலுமே வெறுப்பும் திடீர்னு கோபமும் கூட உங்களுக்கு உண்டாகலாம். கொஞ்சம் வந்துட்டு பிள்ளைகளிடம் கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்குங்க. பிள்ளைகள் சொல்வதை கேட்டு நிதானமாக பேசுவது ரொம்பவும் நல்லதுங்க. பேச்சில் இனிமை, சாதுரியம் இது எல்லாமே இருந்தால் நீங்கள் எடுத்த காரியங்களை உங்களுக்கு சாதகமாக முடிச்சு கொள்ள முடியுங்க. அடுத்தவங்க பிரச்சனைகளில் தலையிடுறதை முக்கியமாக நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு போட்டிகள் நிறையவே வருங்க. அந்த போட்டியெல்லாம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால தொழில் வியாபாரத்தில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கிறதுங்க. வாடிக்கையாளர்கிட்ட நீங்கள் ரொம்பவும் கடுமையாக பேசுகிறத இந்த மாதம் முழுக்கவே தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா கஸ்டமர்ஸ் குறைவதற்கான வாய்ப்பு ஏற்படுங்கிறதுனால நீங்கள் அவங்கள கொஞ்சம் அனுசரித்து சென்றால் நல்ல பலன் பெற முடியுங்க.
அது மட்டும் இல்லாமல் லாபம் கொஞ்சம் எதிர்பார்த்ததை விட குறைந்து காணப்படுங்கிறதுனால நீங்கள் தொழில் விஷயங்கள்ல ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. லாபம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி மனக்கவலை அடைய வேணாங்க. பழைய பாக்கிகளான வசூலாகுங்க. இப்போ வந்துட்டு தொழில் வியாபாரம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட தேவையில்லை. கொடுத்த இடத்துல நீங்கள் பணத்தை இப்போ கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு கொடுத்துருவாங்க. எதிர்பார்த்த நிதி உதவியும் கிடைக்கும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய அனைத்து காரியங்களுமே உங்களுக்கு சாதகமான நிலையில் வருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இவ்வளோ நேரம் சொன்னதுலேயே வேலையில் இருக்கிற எல்லாருமே உங்களது வேலையை செய்யும் போது ரொம்பவும் கவனமாக செய்யணுங்க. ஏன்னா ஏதோ ஒரு பிரச்சனை வரக்கூடுங்கிறதுனால தான் திரும்ப திரும்ப இப்படி சொல்கிறோம். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்பொழுதும் மன உறுதியுடன் அதனை எப்படி சமாளித்து வெற்றி பெறணும் அப்படிங்கிறத யோசித்து நீங்கள் முடிவெடுத்தீங்களா கண்டிப்பாக அதில் வெற்றி அடைவீங்க. மேலும் இந்த மாதம் இறுதியில் இதுவரைக்கும் இருந்த உங்களுக்கு வாழ்க்கை, தொழில், குடும்பம்னு சொல்லி அனைத்துலேயுமே எதிர்ப்புகள் இருந்திருக்குங்க நிறையவே. அந்த எதிர்ப்புகள் எல்லாமே மாத இறுதியில் நீங்கிடுங்க. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைஞ்சிடுங்க. எந்த ஒரு காரியமுமே உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. விருப்பமானவர்களுடன் உங்களுக்கு சந்திப்புகள் ஏற்படுங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் சுக்கிரன் குருவுக்கு கேந்திரம் பெறதுனால மிகவும் நன்மையான காலகட்டமாக அமையுங்க. சக கலைஞர்களிடம் நீங்க அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மை பலவற்றையுமே தருங்க. அரசியலில் இருக்கவங்களுக்கு வீண் பேச்சை குறைச்சிக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. எடுத்த காரியங்களை செய்து முடிக்கும் போது கொஞ்சம் தாமதம் ஆகும். அதனால வருத்தப்பட தேவையில்லை, விரைவில் முடிஞ்சிடுங்க. மாணவர்களுக்கு எல்லாமே கல்வியை பற்றி கவலை உண்டாகும் மாதம்னே சொல்லலாங்க. தடையை தாண்டி முன்னேற நீங்க முயற்சி செய்யும் மாதமும் இந்த மாதம் தாங்க. இப்போ வந்து சிம்மம் ராசியில் உள்ள மகம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் உங்களுக்கு மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகமாக காணப்பட போறீங்க. எதிர்பார்த்த நல்ல செய்தி உங்களுக்கு சாதகமாக வந்து சேரும். பணவரத்து கூடுங்க. நண்பர்களும் நெருங்கியவர்களும் மிக பெரிய உதவியை செய்து அவங்க கிட்ட நீங்க பாராட்டு பெற போறீங்க. அடுத்து பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வருமானம் நல்லா இருக்குங்க. புதிய வாகனங்களை வாங்கும் வாய்ப்புமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்க உற்சாகமாக காணப்பட போறீங்க. குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட சொல்வதை சாதகமா எடுத்துக்கொண்டா ரொம்பவும் நல்லதா அமையுங்க. அடுத்து உத்திரம் ஒன்றாம் பாதம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு எப்படி பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த மாதம் எடுத்த காரியங்கள் கைகூடும். விரோதிகளும் உங்களுக்கு நண்பர்களாக ஆவாங்க. மறைமுக எதிர்ப்புகள் கூட விலகி காணப்படுங்க. பணவரத்து உங்களுக்கு இந்த மாதம் திருப்தி தருவதா அமையும். கடன் விவகாரங்கள்ல மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. உத்தியோகத்துல இருக்கவங்களா இருந்தா செய்தொழில முன்னேற்றம் காண்பீங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் அனைத்தும் விலகி உங்களுக்கு மகிழ்ச்சி அடையக்கூடிய மாதம் இந்த மாதமா திகழப்போகுதுங்க.
மேலும் வாழ்க்கை தொழிலில் ஏற்படும் தடைகளில் இருந்து விலகுவதற்கு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அருகில் இருக்கும் சிவன் ஆலயத்திற்கு சென்று அர்ச்சனை செய்தால் எதிர்பார்த்த காரிய வெற்றிகள் உங்களுக்கு கூடிய விரைவில் உண்டாகுங்க. மனபலம் அப்படிங்கிறது கூடும். ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் தொழில் வருமானம் கம்மியாக இருக்கிறதுனால மன உளைச்சலுக்கு ஆளா ஆளாக நேரிடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவலையுமே உங்களுக்கு உண்டாகுங்க. நீங்கள் சிவன் வழிபாடை செய்து வாங்க. கண்டிப்பாக மனபலம் கூடி நீங்கள் தைரியமாக இருக்கிறதுக்கு சிவபெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாருங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் என்ன அப்படின்னு பார்த்தா ஞாயிறு, வியாழனும். மேலும் அதிர்ஷ்ட தினங்கள் என்னன்னு பார்த்தா பத்தொன்பது, இருபதும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தா இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த இரண்டு தேதிகளும் சந்திராஷ்டம தேதிகளாக வர்றதுனால அன்றைக்கெல்லாமே நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. மேலும் நீங்கள் ஏதாவது சுப காரியங்கள் செய்ய நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த அதிர்ஷ்ட கிழமைகள்லையோ அல்ல அதிர்ஷ்டம் தரும் தினங்கள் இருக்கு இல்லையா, அன்னைக்கு செஞ்சிங்களா உங்களுக்கு கூடுதல் பலன்கள் தருவதற்கு ஒரு உதவியாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.